Stv bakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது திருச்சி திருவானைக்காவல் அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயிலிலே கார்த்திகை பௌர்ணமி கார்த்திகை மகாதீபம் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சுவாமிக்கு இந்த பௌர்ணமி மாசம் ஒவ்வொரு மாசமும் சுவாமி ஒவ்வொரு ரூபமாக காட்சி அளித்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருக்கொண்டிருக்கார். அப்பொழுது இந்த கார்த்திகை மாசம் பார்த்தால் சுவாமி ஜோதி பிளம்பாகவும் ஜோதி ஸ்வரூபமாகவும் காட்சி அளிக்கிறார். ஒவ்வொரு பௌர்ணமியும் விசேஷ பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த ஆலயத்தில் பௌர்ணமி மகாதீபம் மிகவும் ரொம்ப விசேஷம். பரணி தீப பூஜைகள், பஞ்சலிங்கங்கள் வைத்து அந்த பஞ்சலிங்கங்களுக்கு பூஜைகள் செய்து, என்னால் பஞ்சபூத க்ஷேத்திரத்துக்கும் ஒரு விசேஷமான ஒரு க்ஷேத்திரம் இந்த திருவானைக்கா. அதனால் இப்பொழுது இந்த சொக்கப்பனை வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எல்லா பக்தர்களும் வந்து இந்த சொக்கப்பனை என்றால் கார்த்திகை மகாதீபம் சுவாமி முன்பாக ஜம்புகேஸ்வரர் சன்னதி முன்பாக சாயங்காலம் விசேஷ பூஜைகள் செய்வித்து முதலிலே இப்பொழுது சன்னதிக்கு மகாதீபம் ஏற்றப் போகிறார்கள். அதனை தொடர்ந்து இப்பொழுது மகாதீபம் எனும் அந்த சொக்கப்பனை என்று கார்த்திகை கோபுரம் உள்ளது. சுவாமி சன்னதி மேற்கு வாயிலே இந்த மகாதீபம் எனும் இந்த சொக்கப்பனை இப்பொழுது மகாதீபம் ஏற்றுவார்கள். அதனை தொடர்ந்து அம்மன் அகிலாண்டேஸ்வரிக்கும் இந்த சொக்கப்பனை உண்டு. அதனை தொடர்ந்து சுவாமி அம்பாள் விசேஷ அலங்காரங்களிலே பரப்பிட்டு வந்து இந்த அகிலாண்டேஸ்வரி சன்னதியில் இந்த சொக்கப்பனை மகாதீபமும் ஏற்றி, அதன் பிறகு குபேரலிங்கங்கள் வந்து அந்த மகாதீபங்கள் அங்கேயும் ஏற்றி வழிபடுவார்கள். எல்லா பக்தர்களும் இந்த கார்த்திகை தீபத்தை தரிசித்தால் எல்லோருக்கும் உள்ள கஷ்டங்கள் விலகிறது, பாபங்கள் விலகிறது, நம்ம குடும்பத்திலே ஒரு பெரிய ஒரு மங்களங்கள் ஏற்படுறது. ஏன்னால் அந்த ஜோதி பிளம்பாக சுவாமி காட்சியளிக்கிறார். எல்லோரும் அந்த சுவாமியை அந்த ஜோதி ஸ்வரூபமாக காட்சி கண்டளித்து எல்லோரும் அவரவர்கள் இல்லத்தில் வெகு சிறப்பாக இந்த stv bakthi channel வாயிலாக ஒளிபரப்பு ஒளிபரப்பு கொண்டிருக்கிறார்கள். அதனால் வர முடியாதவர்கள் எல்லோருமே இல்லத்தில் இருந்து சுவாமியை ஓம் நம சிவாயா அப்படின்ற நாமத்தை சொல்லி எல்லோரும் பிரார்த்தனை செய்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்களில் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓங்காரநாதனே நம சிவாய. ஓங்காரநாதனே நம சிவாய. உலகாளும் ஈசனே நம சிவாய. ஓங்காரநாதனே நம சிவாய. உலகாளும் ஈசனே நம சிவாய. கருணாகரூபனே நம சிவாய. திருநீரின் வாசனே நம சிவாய. கற்பூர ஜோதியே நம சிவாய. மரகதமூர்த்தியே நம சிவாய. மங்கள ஒளி விளக்கே நம சிவாய. ஜோதி பிரகாசனே நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஆருத்ரமூர்த்தியே நம சிவாய. பௌர்ணமி முழுவடிவே நம சிவாய. ஆருத்ரமூர்த்தியே நம சிவாய. பௌர்ணமி முழுவடிவே நம சிவாய. பிரதோஷநாதனே நம சிவாய. ரிஷபவாகனனே நம சிவாய. திரிசூலதாரியே நம சிவாய. உடுக்கையின் ஒளி வடிவே நம சிவாய. சாம்பல் வடிவழகே நம சிவாய. ருத்ர தாண்டவனே நம சிவாய. சர்வேசநாயகனே நம சிவாய. சதிபதி தத்துவனே நம சிவாய.
சநாயகனே நம சிவாய. சதிபதி தத்துவனே நம சிவாய. உமையாள் நாயகனே நம சிவாய. கங்கை நதி தீர்த்தனே நம சிவாய. பாலாபிஷேகனே நம சிவாய. இளநீரின் பிரியனே நம சிவாய. அன்னாபிஷேகமே நம சிவாய. பன்னீரின் வாசனே நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ருத்ராட்சரூபனே நம சிவாய. வில்வ இலையோகனே நம சிவாய. ருத்ராட்சரூபனே நம சிவாய. வில்வ இலையோகனே நம சிவாய. நீலகண்டநாதரே நம சிவாய. நெற்றிக்கண் ரூபனே நம சிவாய. காசியின் ராஜனே நம சிவாய. காசினியை காப்பவனே நம சிவாய. வாசியோக வித்தகரே நம சிவாய. சித்தர்களின் திருவுருவே நம சிவாய. ஐம்பூத அரசனே நம சிவாய. ஐந்தொழில் அதிபதியே நம சிவாய. ஐம்பூத அரசனே நம சிவாய. ஐந்தொழில் அதிபதியே நம சிவாய. ஐந்து சபையாளும் நம சிவாய. ஐங்கரனப்பனே நம சிவாய. அருணாச்சலேஸ்வரனே நம சிவாய. மயிலைஈஸ்வரனே நம சிவாய. கைலை மலையாளும் நம சிவாய. சிதம்பர ரகசியமே நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நால்வரின் திருப்புகழே நம சிவாய. நாயன்மார் குருவடிவே நம சிவாய. நால்வரின் திருப்புகழே நம சிவாய. நாயன்மார் குருவடிவே நம சிவாய. சைவத்தின் முதல் பொருளே நம சிவாய. செந்தமிழ் கீர்த்தியே நம சிவாய. சன்மார்க்க சங்கமனே நம சிவாய. சடைமுடி பிறை நிலவே நம சிவாய. அருவுருவானவனே நம சிவாய. விதிவினை தகர்ப்பவனே நம சிவாய. தாயானதவநிதியே நம சிவாய. தந்தையாய் அருள்பவனே நம சிவாய. தாயானதவநிதியே நம சிவாய. தந்தையாய் அருள்பவனே நம சிவாய. சிவாய. உன் நாமம் பாடிடுவோம் நம சிவாய. உன் பாதம் சரணடைந்தோம் நம சிவாய. எங்கேயும் நிறைந்தவனே நம சிவாய. எல்லோர்க்கும் அருள் புரிவாய் நம சிவாய. எங்கேயும் நிறைந்தவனே நம சிவாய. எல்லோர்க்கும் அருள் புரிவாய் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா பாடுவேன் திருவாசகம் சிவ சிவா. பிறவிகள் தொடருதே ஈஸ்வரா, பிறவி பயனாய் உனக்குள் கலந்தேன் சிவ சிவா. ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா பாடுவேன் திருவாசகம் சிவ சிவா. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே. கந்தல் துணியாய் எனது மனமல்லவா, ஆயன் சிந்தை தெளிய அருளும் சிவனல்லவா. ஆசை கடலில் மூழ்கிப் போனேன் அபயம் தந்தாய் ஆதி சிவனே. அஷ்டமூர்த்தி அழகனின் அமுதாய ஆனந்த ஈஸ்வரா, அமுதம் தந்து பசியை தீர்த்தாய் தாயும் நீயே சிவ சிவா, தாயும் நீயே சிவ சிவா. ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா பாடுவேன் திருவாசகம் சிவ சிவா. தேவதேவன் மெய்ச்சேவகன் தென்பெருந்துறை நாயகன்.
பாவ புண்ணியம் யாவும் எனதல்லவா, ஆயன் பாவக் கணக்கை தீர்க்கும் சிவனல்லவா. காசு பணத்தை சேர்க்கும் உலகில் கலங்கி நின்றேன் ஞான சிவனே. வலிகள் நிறைந்த வாழ்வை மாற்றி வளங்கள் தருவாய் ஈஸ்வரா. அருளை தந்து பொருளை தந்து ஞானம் தருவாய் ஈஸ்வரா, ஞானம் தருவாய் ஈஸ்வரா. ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா, பாடுவேன் திருவாசகம் சிவ சிவா. சிவ சிவா. பிறவிகள் தொடருதே ஈஸ்வரா, பிறவி பயனாய் உனக்குள் கலந்தேன் சிவ சிவா. ஓம் சிவா சிவ சிவா ஈஸ்வரா, பாடுவேன் திருவாசகம் சிவ சிவா. அருள்ஜோதி மலையான அருணாச்சலா, உலகாளும் சிவசக்தி அருணாச்சலா. மலை ஜோதி ஒளி வீசும் அருணாச்சலா, சிவயோக இதிகாசம் அருணாச்சலா. அழகான அண்ணாமலை, உலகாளும் உண்ணாமுலை, வளம் செல்வம் பலம் சேர்க்கும் கருணாமலை, நம்பி வருவோரை நலமாக்கும் அண்ணாமலை.
அருள் ஜோதி மலையான அருணாச்சலா, அகிலத்தின் முதல் ஜோதி அருணாச்சலா, ஆதி சித்தரானவரே அருணாச்சலா, சிவ அருணாச்சலா, சிவ அருணாச்சலா. பௌர்ணமியில் கிரிவலம்தான் வருவோமையா, அஷ்டலிங்க தரிசனம்தான் பெறுவோமையா, பக்தியுடன் பூசி வாரும் திருநீரையா, சக்தி தரும்.